சில கருத்துக்களை நான் முன்வைக்க விரும்புகிறேன். கௌரவ சுகாதார அமைச்சர் அவர்கள் இந்த இடத்தில் இருக்கின்ற இந்த சூழலில் கிளிநொச்சி மாவட்ட வைத்தியசாலை 2006ஆம் ஆண்டிலே ஆசிய அபிவிருத்தி வங்கியினுடைய நிதியுதவியோடு பேஸ் 1 பேஸ் 2 கட்டம் 1 கட்டம் 2 என்ற அடிப்படையில் இரண்டு கட்டங்களாக அந்த வைத்தியசாலையினுடைய வேலை திட்டங்கள் ஆரம்பிக்கப்பட்டது. முல்லைத்தீவு மாவட்டத்தினுடைய முல்லைத்தீவு மாஞ்சோலை வைத்தியசாலை, புதுக்குடியிருப்பு வைத்தியசாலை, மல்லாவி வைத்தியசாலையில் இருக்கின்ற அநேகமான நோயாளர்கள் இந்த கிளிநொச்சி வைத்தியசாலையை நோக்கி நகர்த்தப்படுகிறார்கள். அதே போல மாங்குளம் மற்றும் பளை பகுதிகளில் இருக்கின்ற நோயாளர்கள் பலர் ஆம்புலன்ஸ் வண்டிகள் ஊடாக கிளிநொச்சி வைத்தியசாலையை நோக்கியே நகர்த்தப்படுகிறார்கள். வன்னி பகுதியிலே ஒரு பிரபல்யமான மிக முக்கியமான ஒரு வைத்தியசாலையாக இந்த கிளிநொச்சி வைத்தியசாலை அமைந்திருக்கிறது. கிளிநொச்சி மாவட்டத்தில் இருக்கின்ற இந்த வைத்தியசாலையினுடைய வசதிகள் மிக மிக மோசமானவை. அங்கே இன்று கடந்த 4 ஆண்டுகளாக கிட்னி பாதிக்கப்பட்டோருக்கான இரத்த மாற்று சிகிச்சைக்கான இயந்திரங்கள் இருந்தும் கூட அவர்கள் அந்த கிட்னி வருத்தங்களை உடையவர்கள் சிறுநீரக நோயாளிகளுக்கான இரத்த மாற்று சிகிச்சைக்குரிய இயந்திரங்கள் இருந்தும் அதற்கான வைத்தியர்களோ அல்லது அதற்கான தாதியர்களோ இல்லாமல் 4 வருடங்கள் அந்த இயந்திரங்கள் இப்பொழுது முடக்கப்பட்டிருக்கிறது. அது வேறு வைத்தியசாலைகளுக்கு அந்த இயந்திரங்கள் கேட்கப்படுகிற பொழுது அந்த வைத்தியசாலை பணிப்பாளரால் வழங்கப்படுவதாக கூட வைத்தியசாலை பணிப்பாளர் குறிப்பிட்டிருக்கிறார். இதனை விட வைத்தியசாலைக்கு இருக்கின்ற பல கட்டிட வேலை தொகுதிகள் ஆரம்பிக்கப்படாமல் இருக்கின்றது. அங்கு இருக்கின்ற பேஸ் 2 கட்டம் 2 கிளிநொச்சி வைத்தியசாலையினுடைய வேலை திட்டங்கள் இதுவரை தொடங்கப்படாமலே இருக்கின்றது. காரணங்கள் கேட்கப்படுகிற பொழுது அங்கே இருக்கின்ற அந்த வைத்தியசாலையினுடைய விபத்து பகுதி இதுவரை ஒரு மிக முக்கியமான கேந்திர ஸ்தானத்தில் இருக்கிற கிளிநொச்சி வைத்தியசாலைக்கான விபத்து பகுதி இல்லாமல், மிக முக்கியமாக நான் முல்லைத்தீவு மாவட்டம் மன்னார், மல்லாவி, கிளிநொச்சியினுடைய அந்த மைய பிரதேசம் மிக முக்கியமாக அடிக்கடி விபத்துக்கள் ஏற்படுகின்ற ஒரு ஏனையின் பாதையிலே இருக்கின்ற கிளிநொச்சி வைத்தியசாலையினுடைய விபத்து பகுதி ஆரம்பிக்கப்படாமல் இருப்பது அந்த வைத்தியசாலையினுடைய வளர்ச்சியிலே ஒரு பாரிய அளவு பாதிப்பை அது கொடுத்திருக்கிறது. ஆகவேதான் கிளிநொச்சி வைத்தியசாலை ஒரு அருகிலே இப்பொழுது அறிவியல் நகரிலே 3 பீடங்களை கொண்ட பல்கலைக்கழகம் உருவாக்கப்பட்டிருக்கிறது. கிளிநொச்சி நகரம் பல்வேறுபட்ட கட்டுமானங்களை கொண்டிருக்கிறது. கிளிநொச்சி நகரம் ஒரு பிரதான பாதையிலே அமைந்திருக்கிறது. இந்த வைத்தியசாலையினுடைய வேலை திட்டங்கள் மேன்மைப்படுத்தப்பட வேண்டும். இதற்கான முக்கியமான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்பதை நான் கௌரவ அமைச்சர் அவர்களின் கவனத்திற்கு நான் இதனை கொண்டு வருகிறேன். மிக முக்கியமாக கிளிநொச்சியில் இருக்கின்ற ஆரம்ப சுகாதார நிலையங்கள், பல ஆரம்ப சுகாதார நிலையங்கள் இதுவரை அங்கு ஆரம்பிக்கப்படாமல், அங்கு இதுவரை திறக்கப்படாமல், பயன்படுத்தப்படாமல் மூடப்பட்ட நிலையிலேயே காணப்படுகின்றது. இவ்வாறான ஆரம்ப சுகாதார நிலையங்கள் ஆரம்பிக்கப்பட வேண்டும். வைத்தியருடைய பற்றாக்குறை அங்கு பாரிய அளவிலே காணப்படுகிறது. பல வைத்தியர்களை
நீங்கள் முடித்துக் கொள்வதற்கான நேரம் இருக்கிறது.
வைத்தியர் சிவமோகன் அவர்கள் வருகை தராதால் அந்த நேரத்தையும் எனக்கு தருமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
Honorable member, I will be there in North on the 18th, 19th and 20th for 3 days. Right? Those things will be open and anyway you come for those places. I will be visiting all the hospitals.
Yes,
So we will meet and discuss all these problems. Then Yes.
including Kilinochchi hospital. Yes, come.
Yeah.
I with you at the hospital meet.
Okay, sure.
Okay, thank you, doctor. அதை ஆரம்ப வைத்திய நிலைமைகள் நான் எங்களுடைய கௌரவ அமைச்சர் அவர்கள் தெரிவித்தது போல அவர் அங்கு வருகை தருகின்ற சந்தர்ப்பத்தில் இன்னும் பல விடயங்கள் தொடர்பாக நான் அந்த இடத்திலே அமைச்சருக்கு தெளிவுபடுத்துவதற்கான விடயங்களை நான் கொண்டிருக்கிறேன். கௌரவ அமைச்சர் அவர்களே, கிளிநொச்சி வைத்தியசாலை இயங்கிய பல பழைய இடங்களிலே வைத்தியசாலைக்கான கட்டடங்கள் கூட அமைக்கப்படுகிறது. அவ்வாறு கட்டடங்கள் அமைக்கப்படுகிற பொழுது அங்கிருக்கின்ற ஒப்பந்தக்காரர்கள் யாரும் ஒப்பந்தங்கள் கோரப்படவில்லை. கட்டடங்களை அமைப்பதற்கான ஒப்பந்தங்கள் கோரப்படாமல் நேரடியாக இராணுவத்தினரிடம்தான் அந்த கட்டட வேலைகள் கையளிக்கப்பட்டிருக்கிறது. நாங்கள் இராணுவம் நாட்டை பாதுகாக்க வேண்டும். நாட்டினுடைய பாதுகாப்பு கடமைகளில் ஈடுபட வேண்டிய இராணுவத்தை கட்டட வேலைகளுக்கு ஈடுபடுத்துவது ஒரு பகுதியினருக்கான வேலை வாய்ப்பை இல்லாமல் செய்வதற்கான பணியாகவே நாங்கள் கருதுகிறோம். அங்கே இருக்கின்ற ஒரு ஒப்பந்தக்காரருக்கு அந்த வேலையை வழங்கியிருந்தால் அங்கிருக்கின்ற பலருக்கு அந்த வேலை வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு சூழல் கிடைத்திருக்கும். நீங்கள் கவனத்தில் எடுத்தால் அங்கே இருக்கின்ற சில சலூன்கள் அதை கூட இராணுவத்தினர் நடத்துகிறார்கள். அதனால் சலூன் நடத்துகின்றவர்கள் கூட பாதிக்கப்படுகின்றார்கள். இவ்வாறான ஒப்பந்தங்களை கூட இராணுவத்தினர் வைத்தியருடைய கிளிநொச்சி மாவட்ட பிராந்திய வைத்திய அதிகாரியுடைய அனுமதியோடு அதனை செய்து கொண்டால் அங்கிருக்கின்ற பல ஒப்பந்தக்காரர்கள் இதனால் பாதிக்கப்படுகின்றார்கள். இதனையும் தயவு செய்து உங்களுடைய கவனத்திற்கு நான் கொண்டு வருகிறேன். இதனை விட மிக முக்கியமாக வைத்தியர்களுடைய நியமனம் நேரடியாக மத்திய அமைச்சிலிருந்து வைத்தியர்கள்.
Army during the earlier period. Now no more contracts being handed over to the army.
Okay, thank you. நீங்கள் பொறுப்பெடுப்பதற்கு முதல் அது வழங்கப்பட்டிருந்தால் நாங்கள் அதனை நிராகரிக்கவில்லை. ஆனால் உங்களுடைய காலத்தில் இவ்வாறான தவறுகள் இல்லாமல் பார்த்து கொள்வீர்கள் என்று நான் எதிர்பார்க்கிறேன். மிக முக்கியமாக வைத்தியருடைய நியமனம் மத்திய அமைச்சிலே இருந்துதான் வைத்தியர்கள் நியமிக்கப்படுவதால் கிளிநொச்சியிலே பல வைத்தியசாலைகளுக்கு வைத்தியர்கள் இல்லாமல் இருக்கிறார்கள். குறிப்பாக வட்டக்கச்சி அரசன் ஆதார வைத்தியசாலை, ஜெயபுரம் ஆதார வைத்தியசாலை, பளை வைத்தியசாலை, முழங்காவில் இந்த வைத்தியசாலைகளில் ஆம்புலன்ஸ் வசதிகள் இல்லை, ஆம்புலன்ஸே இல்லை. நோயாளர்களை காவி செல்வதற்கான காவு வண்டிகள் இல்லை. நீங்கள் வருகிற பொழுது நான் இந்த விடயங்களை நேரடியாக நான் உங்களுக்கு அந்த தகவல்களையும் வெளிப்படையாக சொல்லக்கூடிய தன்மைகளை நான் அங்கே தர இருக்கிறேன். தயவு செய்து இந்த விடயங்களையும் கவனத்திலே கொள்ளுங்கள். அதே போல யாழ்ப்பாணத்திலே இருக்கின்ற மிக முக்கியமாக நெடுந்தீவு வைத்தியசாலை, நீங்கள் இந்த 3 நாள் பயணங்களில் ஒரு நாள் காலையை நீங்கள் நெடுந்தீவு வைத்தியசாலைக்கு ஒதுக்கி வையுங்கள். காலையில் சென்று அந்த நெடுந்தீவு வைத்தியசாலையை நீங்கள் நேரடியாக பார்க்க வேண்டும். அங்கே இருக்கின்ற மகப்பேற்று விடுதி கிட்டத்தட்ட 70 ஆண்டுகளுக்கு முதல் கட்டப்பட்ட விடுதி. ஒரு கடற்கரை கடலால் சூழப்பட்ட ஒரு தனி தீவாக இருக்கின்ற பெரிய தீவு நெடுந்தீவு, தனியான ஒரு பிரதேச செயலாளர் பிரிவு. அந்த வைத்தியசாலை மாவட்ட வைத்தியசாலையாக இருந்தது. அது இப்பொழுது டிவிஷனல் ஹாஸ்பிட்டலாக குறைக்கப்பட்டிருக்கிறது, பிரதேச வைத்தியசாலையாக தரம் குறைக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் அங்கிருக்கின்ற மகப்பேற்று விடுதியிலே ஜன்னல்கள் இல்லை, கண்ணாடிகள் இல்லை, அங்கு குளிப்பதற்கு தண்ணீரோ அல்லது தண்ணீர் வரக்கூடிய வசதிகளோ இல்லை. இப்பொழுது புதிதாக ஒரு டாக்டர் பாலமுருகன், ஒரு மிக ஆர்வமான டாக்டர் நியமிக்கப்பட்டிருக்கிறார். ஆனால் அவரால் அந்த வைத்தியசாலையை கொண்டு இயக்குவதற்கேற்ற வசதி அந்த வைத்தியசாலையில் இல்லை. சாதாரணமாக மருந்துகளை வைத்து பாதுகாப்பதற்கான குளிரூட்டிகள் கூட அந்த வைத்தியசாலையில் இல்லை. அதைவிட அந்த ஒரே ஒரு வைத்தியசாலையாக 5000க்கும் மேற்பட்ட மக்களை கொண்ட ஒரு தனி பிரதேச செயலாளர் பிரிவு காணப்படுகின்ற நெடுந்தீவு மாவட்ட வைத்தியசாலையிலே ஒரு டெங்கு நோய் வந்தால் அல்லது நுளம்பால் பாதிக்கப்பட்ட நோய்கள் வந்தால் பிளட் கவுண்டிங், இரத்தத்தை வகைப்படுத்துவதற்கான மெஷின் கூட அந்த வைத்தியசாலையில் இல்லை. அவ்வாறான மிக மோசமான நிலையில் வைத்திய சேவை பாதிக்கப்பட்டிருக்கிறது. ஒருவருக்கு பாம்பு கடித்தால், ஒரு அவசர நோய் என்றால் அவரை நெடுந்தீவில் இருந்து குறிகட்டுவானுக்கு கொண்டு வர வேண்டும். கிட்டத்தட்ட 9 கடல் மைல்கள் கொண்டு வர வேண்டும். அதற்கு பிற்பாடு 16 தரை மைல்களால் யாழ்ப்பாண வைத்தியசாலையை கடக்க வேண்டும். அதற்குள் அந்த பாதிக்கப்பட்ட ஒரு உயிரிழக்கக்கூடிய பாரிய அபாயம் காணப்படுகின்றது. ஆகவே நெடுந்தீவு வைத்தியசாலையை ஒரு தனி விடயமாக நீங்கள் கருத்திலே கொள்ள வேண்டும். உங்களுடைய இந்த 18, 19, 20ஆம் திகதிக்கான பயணங்களில் ஒரு நாள் காலை அரை நேரங்களை நீங்கள் நெடுந்தீவுக்கான பயணமாக வையுங்கள். அப்பொழுதுதான் அந்த நெடுந்தீவு வைத்தியசாலையினுடைய தேவைகளை உங்களால் சரியாக இனங்காண முடியும். அதே போல தனி தீவுகளாக இருக்கின்ற நைனாதீவு, அனலைதீவு, எழுவதீவு, இந்த தனி தீவுகள் இவை குடாநாட்டோடு நிலத்தோடு தொடர்பில்லாத தனித்தீவுகள். இங்கே இருக்கின்ற வைத்தியர்கள் நாளாந்தம் சென்று வர முடியாது. அவர்கள் அங்கே இருப்பதும் அவர்களுக்கேற்ற வசதிகள் இல்லை. ஆகவே இந்த வைத்தியர்களுடைய சேவைக்காக அவர்களுக்கு ஏனைய வைத்தியசாலைகளில் ஏனைய வைத்தியர்களுக்கு 4 மணித்தியால மேலதிக நேர வேலைக்கான வேதனம் வழங்கப்பட்டால் இவர்களுக்கு நீங்கள் அதை 8 மணித்தியாலமாகவோ அல்லது 6 மணித்தியாலமாகவோ வழங்க வேண்டும். அப்பொழுதுதான் இந்த இப்படியான பாதிக்கப்பட்ட இடங்களுக்கு வைத்தியர்கள் விரும்பி செல்லுவார்கள். அவ்வாறான ஒரு பணியை செய்ய முடியும். தனியே நாங்கள் வைத்தியர்களை ஏனைய இடங்களைப் போல, யாழ்ப்பாணத்தை போல அல்ல யாழ்ப்பாண நகரத்துக்குள் இருக்கிற ஒரு வைத்தியருக்கு இருக்கின்ற மேலதிக நேர வேலைதான் இந்த தீவுகளிலே இருக்கின்றவர்களுக்கும் வழங்கப்படுமாக இருந்தால் அவர்களால் சரியான முறையில் வசதிகளற்ற முறையில் அந்த பணிகளை ஆற்ற முடியாது என்றுதான் நான் கருதுகிறேன். ஆகவே இந்த விடயத்தையும் கருத்திலே கொள்ளுங்கள். இதனை விட தாதியர்கள் பற்றாக்குறை, நான் போன முறையும் கதைக்கிற பொழுது நீங்கள் அது பற்றிய விளக்கங்களை சொல்லியிருந்தீர்கள். இந்த தாதியர்கள் வடக்கு கிழக்கிலே மிக மோசமாக பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்களோட பற்றாக்குறை மிக அதிகமாக இருக்கிறது. கிளிநொச்சியில் கூட 86 தாதியர்கள் கிளிநொச்சி வைத்தியசாலைக்கு இப்பொழுது தேவை. அங்கிருக்கின்ற மிக முக்கியமான சத்திர சிகிச்சை பிரிவு அல்லது இந்த இரத்த வங்கி பிரிவு, சிறுநீரக பிரிவுகளை இயக்குவதானால் தாதியர்கள் அதிகமான அளவில் தேவை. இவ்வாறான தாதியர்களை பெற்றுக்கொள்ள முடியாது, மிக கடினமாக இருக்கிறது. இதனை விட வெளிநாடுகளிலே தாதியராக இருந்துவிட்டு வெளிநாடு சென்று திரும்பி வந்தவர்கள் பலர் வேலை கிடைக்கும் என்று எதிர்பார்க்கிறார்கள். அப்படியானவர்களை சிலரை அந்த வயசுக்குட்பட்டவர்கள் இருந்தால்
There will be two batches passing out, one in February, one in May, June. With that, we will provide most of the nurses, okay? The doctors, I appointed the doctors last time, the GMO changed the list and that is why there were vacant stations.
Okay.
Otherwise, all the vacant 40 stations, I have actually transferred people from that list. They changed it.
Okay, thank you doctor. ஆகவே நீங்கள் சொல்லுகின்ற இந்த விடயங்களை இந்த ரெண்டு பேக்கேஜ் அடிப்படையில் இந்த பொதிகளுக்கூடாக இந்த நியமனங்களை கிடைப்பதற்கு நீங்கள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதை நான் இந்த இடத்திலே உங்களிடம் மீண்டும் கோரி, நீங்கள் தந்திருக்கின்ற உறுதிமொழிகள் நல்லதாக அமையும் என்று நான் எதிர்பார்க்கிறேன். இதனை விட இந்த பல்கலைக்கழக படிப்பை முடிக்கின்ற பொழுது இன்டர்ன் செய்கின்ற மாணவர்கள் அவர்கள் தங்களுடைய பயிற்சியை நிறைவு செய்கின்ற காலமாக பல மாணவர்கள் வெளியிலே வருகிறார்கள். அவ்வாறான காலத்தில் இருக்கின்ற மாணவர்களை இந்த கிராமத்து வைத்தியசாலைகளை சாதாரணமாக கிளிநொச்சியில இருந்து 7 கிலோமீட்டர் தூரத்திலே இருக்கின்ற மலையாளபுரத்திலே ஒரு ஆரம்ப சுகாதார நிலையம் இருக்கின்றது. இந்த ஆரம்ப சுகாதார நிலையத்தில் மலையாளபுரம், பாரதிபுரம், கிருஷ்ணபுரம், இதனோடு இணைந்த விநாயகபுரம் போன்ற பகுதிகளைச் சேர்ந்த கிட்டத்தட்ட 2200 குடும்பங்களைச் சேர்ந்தவர்கள் அந்த வைத்தியசாலையை பயன்படுத்துகின்றார்கள். இது ஒரு ஆரம்ப சுகாதார நிலையம். இந்த இடத்துக்கான ஒரு சென்ற ஆண்டிலே வடக்கு மாகாண சுகாதார அமைச்சர் சத்தியலிங்கம் அவர்களும் அப்பொழுது பிராந்திய சுகாதார பணிப்பாளராக இருந்த ஜெயராஜா அவர்களும் இணைந்து மக்களுடைய கோரிக்கைக்கு அமைவாக அந்த இடத்தில் அந்த சுகாதார நிலையத்தை ஆரம்பித்து நடைமுறைப்படுத்தினார்கள். ஆனால் இப்பொழுது இருக்கிற பிராந்திய சுகாதார பணிப்பாளர் அவர்கள் அதனை இயக்க முடியாது என்ற ஒரு கோரிக்கையை முன்வைக்கின்றார். ஆனால் நீங்கள் தயவு செய்து கவனத்தில் கொள்ளுங்கள். நீங்கள் கிளிநொச்சிக்கு வருகிற பொழுது அந்த மக்களை நீங்கள் நேரடியாக பார்ப்பதற்கான வசதியை நான் ஏற்படுத்துகிறேன். அந்த மக்களுக்கு அந்த ஆரம்ப சுகாதார நிலையம் ஆரம்பிக்கப்பட வேண்டும். ஒரு ஆம்புலன்ஸ் வசதி அங்கு ஏற்படுத்தப்பட வேண்டும். அந்த மக்கள் மிக வறுமைப்பட்டவர்கள், அங்கே வாழுகின்ற மக்கள் பொருளாதார வசதியற்றவர்கள். அவர்கள் ஒரு வாகனத்திலே சென்று வைத்தியம் பார்ப்பதற்கான வசதிகள் கூட குறைந்தவர்கள். அந்த வகையில் அவர்களுக்கான அந்த சுகாதார வசதி அங்கே ஏற்படுத்தப்பட வேண்டும். இயங்கிய ஒன்றை நிறுத்துவதென்பது ஒரு நல்ல காரியம் அல்ல. இயங்கியதை தொடர்ந்து இயக்குவதற்கான, அதனை முன்னேற்றுவதற்கான முயற்சிகளை அரசாங்கம் மேற்கொள்ள வேண்டும். அந்த வகையில் இந்த மலையாளபுரம் பகுதியிலே ஆரம்பிக்கப்பட்ட ஆரம்ப சுகாதார நிலையத்தை இயக்குவதற்கு தயவு செய்து எங்களுடைய சுகாதார அமைச்சர் அவர்கள் நீங்கள் ஒரு நேரடியான பார்வையை கொள்ள வேண்டும் என்று நான் இந்த இடத்தில் குறிப்பிட்டு, பல வைத்தியசாலைகளில் ஆண் தாதியர்களுடைய பற்றாக்குறை காணப்படுகின்றது. இலங்கையிலே 5% தான் தாதியர்கள் நியமனத்தின் பொழுது 95% பெண்களாகவும் 5% தான் ஆண் தாதியர்கள் நியமிக்கப்பட வேண்டும் என்கிற ஒரு விதிமுறை இருக்கிறது. அவ்வாறான ஒரு சூழலில் இந்த 5% ஆண் தாதியர்கள் இன்றைய சனப்பெருக்கத்திலும் இன்றைய காலத்தினுடைய தேவையிலும் பற்றாக்குறையாக இருக்கின்றார்கள். ஆகவே இந்த வீதாசாரம் மாற்றப்பட வேண்டும். 95% பெண் தாதியர்கள், 5% ஆண் தாதியர்கள் என்பதற்கு அப்பால் இந்த ஆண் தாதியருடைய வீதாசாரத்தை கூட்டுவதன் மூலம் சில வேலைகளை இலகுபடுத்த முடியும், அவருடைய சில தேவைகளை நிறைவு செய்வதற்கான முன்னேற்றங்களை காண முடியும். ஆகவே ஆண் தாதியருடைய வீதாசாரமும் கூட்டப்பட வேண்டும். இதிலே கணித விஞ்ஞானம் படித்தவர்கள்தான் இந்த தாதியர் பயிற்சி கூடாக உள்வாங்கப்படலாம் என்கிற ஒரு விதிமுறை இந்த நாட்டில் இருக்கிற பொழுது அதற்கான ஒரு மாற்று திட்டங்களை அவர்கள் காப்போத்த சாதாரண தரம் கல்வி கற்ற பிற்பாடு அல்லது உயர்தரம் படித்த பிற்பாடு அவர்களுக்கான ஒரு தாதியர்களுக்கான டிப்ளமா பயிற்சியையோ அல்லது அதனூடான அவர்கள் ஒரு பட்டத்தை பெறக்கூடிய வகையில் ஒழுங்கு செய்வதன் மூலம் இந்த தாதியர்களை உருவாக்க முடியும் என்ற கருத்தையும் நான் இந்த இடத்திலே முன்வைக்கின்றேன். அதே போல பல வைத்தியசாலைகளில் ஊழியர்களுடைய பற்றாக்குறை, பல தொழிலாளர்களுக்கு கூட பற்றாக்குறை காணப்படுகிறது. தெல்லிப்பளையிலே இருக்கின்ற ஆதார வைத்தியசாலை, தெல்லிப்பளை மாவட்ட வைத்தியசாலை மற்றும் பல்வேறுபட்ட வைத்தியசாலைகளில் இருக்கின்ற பல தொண்டர்களாக தங்களுக்கு நியமனம் கிடைக்கும் என்று பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அதற்கான ஒழுங்குகள் மேற்கொள்ளப்பட்டிருப்பதாக கூட கடந்த வரவு செலவு திட்ட விவாதத்தின் பொழுது தாங்கள் உத்தரவாதம் அளித்திருந்தீர்கள். அவருடைய நியமனத்தையும் விரைவாக வழங்குவதற்கு நடவடிக்கை மேற்கொள்ளுமாறு கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
நன்றி Honorable Wijeyapala Hettiarachchi.